எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல செல்வங்கள் சேர பன்னிரண்டு ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய ஆன்மீக பரிகாரங்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வாழ்க்கையில் செல்வங்கள் சேர என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய தேடலாகவும் இருக்கு. ஆனா சிலருக்கு மட்டும் அது சரியாக கைகூடுது. பலருக்கு வரவு வருவதற்கு முன்பாகவே செலவுகள் பெரியதாக பட்டியல் போடப்பட்டு காத்திருக்கும் நிலைதான் இருக்கு. இன்னும் சிலருக்கு பணம் வர்றதும் தெரியல, போறதும் தெரியல என்ற நிலைதான் இருக்கு. நம்முடைய செல்வ நிலைக்கும் ஜோதிடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணம் இருப்பதை போலவே ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன பரிகாரம் செய்தால் தடையில்லாத செல்வங்களை பெற முடியும் என்பதை தெரிஞ்சுக்கணும். இன்றைய காலகட்டத்தில் பணத்திற்கு இருக்கும் மதிப்பு நீதி, நேர்மை போன்ற உயரிய குணங்களை கொண்ட மனிதருக்கு இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. அனைவருக்கும் அனைத்திற்கும் பணம் தேவைப்படுது. செல்வம் சேர்க்க வேண்டும், உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக தான் உலகமே ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அப்படியான பணத்தை ஈட்டுவதற்கு மக்கள் கடினமாக உழைக்கிறாங்க. ஆனா சிலருக்கு என்னதான் அவங்க கடுமையாக உழைத்து சம்பாதித்தாலும் ஒரு வழியில் வரும் பணம் வேறொரு வழியில் செலவாகி கொண்டேதான் இருக்குது. அப்படி சம்பாதிக்கும் செல்வம் வீண் விரயம் ஆகாமலும் மேலும் செல்வ சேர்க்கை உண்டாகவும் பன்னிரண்டு ராசிக்காரர்களும் சில பரிகார முறைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்பிக்கையோடு செய்து வந்தாலே நல்ல பலன் மாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும். செல்வங்கள் மேலும் மேலும் பெருகி கொண்டே இருக்க பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமான பரிகாரங்கள் இதோ. மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் வேலை அல்லது தொழில் தொடர்பாக வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது ஒரு சிட்டிகை வெல்லம் எடுத்து வீட்டின் தென் பகுதியில் வைத்துவிட்டு போகணும். இதனால அன்றைய தினம் தொழிலும் வியாபாரமும் நல்ல முறையில் நடந்து நல்ல பொருள் சேர்க்கை உண்டாகும். இந்த வெல்லத்தை எறும்புகள் வந்து சாப்பிடும் பொழுது ஏராளமான உயிர்களுக்கு அன்னதானம் கொடுத்த புண்ணிய பலன் நிச்சயம் கிடைக்கும். அதோடு செவ்வாய்க்கிழமைகளில் ஈசனுக்கு கடலை பருப்பு நிவேதனமாக படைத்து ஈசனை மனதார வழிபாடுகள் செய்யணும். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்கள் தினமும் காலையில் பசு மாட்டிற்கு அகத்திக்கீரையோ வாழை பழங்களையோ கொடுக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது சிறப்பானது. இந்த பரிகாரத்தை வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து செய்துகிட்டு வந்தாலே அந்த பசுவின் உடலில் தங்கியிருக்கும் தேவர்களின் ஆசிகளை பெற்று வாழ்க்கையில் விரும்பிய அனைத்து வளங்களையும் நிச்சயமாக பெற முடியும். பசுமாடு மகாலட்சுமிக்கு இணையாக சொல்லப்படுறதுனால மகாலட்சுமி தேவிக்கு உணவு கொடுத்து பசி ஆற்றிய புண்ணியம் நிச்சயமாக கிடைக்கும். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நல்ல செல்வ நிலையை பெற ஒவ்வொரு புதன்கிழமை அன்றும் புதன் பகவானுக்கு பச்சை பயிரை நிவேதனமாக வைத்து புதன் பகவானை வழிபாடு செய்யணும். முடிந்தா புதியதாக திருமணமான ஏழை சுமங்கலி பெண்களுக்கு வளையல்கள், முகம் பார்க்கும் கண்ணாடி, புது சேலை போன்ற சீர்வரிசை பொருட்களையும் தானமாக கொடுக்கலாம். இப்படி செய்து வந்தாலும் வாழ்க்கையில் எப்பொழுதும் பொருளாதார கஷ்டங்கள் ஏற்படாது. சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் வாங்கி கொடுப்பதாலேயே நம்முடைய வாழ்க்கையில் மங்களங்களும் நிறைந்தே இருக்கும். கடகராசி. கடகராசிக்காரர்கள் தங்களுடைய பொருளாதார நிலை மேம்பட ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்றும் சிவன் கோவிலில் நடக்கும் சிவலிங்க அபிஷேகத்திற்கு சுத்தமான பசும்பாலை தானமாக கொடுக்கணும். அதோடு புறாக்கள், குருவிகள் மற்றும் ஏனைய பறவைகள் உண்ண உணவும் குடிக்க குடிநீர் வசதியும் ஏற்படுத்தி தருவதும் நல்லது. வாழ்க்கையில் இருக்கும் தரித்திரங்கள் இந்த பறவைகளின் ரூபத்தில் இருக்கும் இறைவனின் ஆசியால் நிச்சயமாக விலகும். பறவைகளுக்கு உணவு கொடுக்கறதுனால கர்மாக்கள் நீங்குவதோடு முன்னோர்களின் ஆசியும் கிடைக்கும். சிம்மராசி. சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு ஏற்பட தினமும் உறங்குவதற்கு முன்பாக ஒரு செம்பு பாத்திரத்தில் சுத்தமான நீரை ஊற்றி வைங்க. மறுநாள் காலை எழுந்து அந்த நீரை வீட்டின் கிழக்கு பகுதியில் தெளிக்கணும். இதை செய்வதன் மூலம் வீட்டில் செல்வம் நுழைவதற்கு இருக்கும் சூட்சமமான தடைகள் நீங்கும். இதை தொடர்ந்து செய்துகிட்டே வந்தா பொருளாதார நிலை உயரும். நீருக்கும் செம்பு பாத்திரத்திற்கும் எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து அழிக்கும் தன்மை உண்டு. இதனால வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். கன்னிராசி. கன்னிராசியினர் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு உண்டாக மாதத்திற்கு ஒரு முறை புதன்கிழமைகளில் நெல், கோதுமை போன்ற ஏதாவது ஒரு தானியம், வெல்லம் போன்றவற்றை ஏதாவது ஒரு திருநங்கைக்கோ அல்லது யாசகம் கேட்பவருக்கோ தானம் கொடுக்கணும். அதோடு புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடைகளை அணிந்து கொள்வது நல்லது. எப்பொழுதும் ஏதாவது ஒரு பச்சை நிற பொருளை உங்களோடு வைத்திருப்பதும் நல்லது. குறைந்தபட்சம் பச்சை நிறத்தில் கைக்குட்டையாவது வைத்திருப்பது இன்னும் நல்லது. துலாம் ராசி. துலாம் ராசியினர் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் உச்ச நிலையை அடைய வெள்ளிக்கிழமைகளில் சிவாலயங்களில் அபிஷேகத்திற்கு தூய்மையான பசும்பாலும் ஒரு படி பச்சரிசியையும் தானமாக கொடுக்கணும். அதோடு ஏழை குழந்தைகள் குடிப்பதற்கும் பசும்பால் தானமாக கொடுக்கலாம். இதனால சிவபெருமானின் அருளால் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்களும் உங்களுக்கு வராது. பால், அரிசி இரண்டும் மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்கள். இது சுக்கிர பகவானுக்கும் உரிய பொருட்கள்ங்கிறதுனால சுக்கிர வசியம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியினர் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு உண்டாக ஒரு சிகப்பு துணியில் கொஞ்சமாக பார்லி அரிசியை வைத்து முடிந்து வீட்டின் தென்கிழக்கு மூலையில் யாருமே பார்க்காதபடி வைக்கணும். இது வீட்டில் இருக்கும் தீய அதிர்வுகளை நீக்கும். அதோடு செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோவிலுக்கு சென்று அந்த கோவிலில் கடலை பருப்பு நிவேதனமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது நல்ல பலனை உங்களுக்கு நிச்சயமாக தரும். அன்றைய நாளில் அசைவம் சாப்பிடுவதை கட்டாயமாக தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசி. தனுசு ராசியினர் வாழ்க்கையில் நிறைய பொருட்செல்வம் பெறுவதற்கு வீட்டின் பூஜை அறையில் வெள்ளிக்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து வருவது நல்லது. படிக்க முடியாதவங்க ஒலிக்கவாது விடுங்க. இதனால வீட்டில் இருக்கும் எதிர்மறை அதிர்வுகள் நீங்கி உங்களிடமும் வீட்டிலும் நல்ல மாற்றத்தையும் உணரவும் முடியும். அதோடு எப்பொழுதுமே உங்களோடு ஒரு மஞ்சள் நிற கைக்குட்டையை இருக்குமாறு பார்த்துக்கோங்க. முக்கியமான வேலையாக போகும் பொழுதும் பொருளாதாரம் வளர்ச்சிக்கான பணியாக செல்லும் பொழுதும் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து செல்வது காரிய வெற்றியை கட்டாயமாக தரும். மகர ராசி. மகர ராசியினர் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார நிலை மேம்பட வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் இருக்கும் துளசி மாடத்தில் உள்ள துளசி செடிக்கு தூபங்கள் காட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பூஜைகள் செய்யணும். ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்று உங்களோடு பணிபுரியும் பணியாளர்களுக்கு கருப்பு அல்லது கரு நீல நிற ஆடைகளை தானமாக கொடுக்கணும். தினமும் துளசி செடிக்கு நீர் விட்டு வணங்கி வந்தாலும் மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசி. கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான செல்வ வளங்களை பெற வீட்டின் தென்மேற்கு மூலையை எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்கணும். அதோடு சனிக்கிழமைகளில் கருப்பு எள் கலந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எண்ணெயால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பலகாரத்தை படையல் போட்டு சனி பகவானை வழிபாடும் செய்யுங்க. எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு தினமும் வைத்து வருவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதும் சனி பகவானின் அருளை பரிபூரணமாக உங்களுக்கு பெற்றுத்தரும். மீனராசி. மீனராசியினர் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு ஏற்பட வியாழக்கிழமைகளில் குரு பகவானை நிச்சயமாக வழிபாடு செய்யணும். அதோடு வியாழக்கிழமைக்கு உரிய குரு பகவானின் அருளை பெற தினமும் மஞ்சளையும் இனிப்பான லட்டுகளையும் அவருக்கு நிவேதனமாக கொடுக்கணும். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகளை அணியணும். குரு பகவானுக்குரிய தானியமான கொண்டை கடலையை மாலையாக அணிவிப்பதும் தானமாக கொடுப்பதும் சிறப்பான பலன்களை நிச்சயம் உங்களுக்கு பெற்றுத்தரும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.